நம்ம சமந்தாவுக்கு கோவை லிங்கபைரவி அம்மன் கோவில்ல பூதசுத்தி விவாக முறையில ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. எந்த குடும்ப பின்புலமும் இல்லாம தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சினிமா இண்டஸ்ட்ரியை கலக்குனவங்க சமந்தா. நாக சைத்தன்யாவோட விவாகரத்து, உடல் நல குறைவுன்னு பல போராட்டங்களை தாண்டியும் தனக்கான ஸ்டார்டம் கொஞ்சம் கூட குறையாம இன்னைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படுறவங்க சமந்தா. ராஜன் டிகேன்னு சொல்லப்படுற ரெட்டை இயக்குனர்கள் பல பிரபலமான டிவி சீரிஸ் மற்றும் ஹிந்தி திரைப்படங்களை இயக்கி இருக்காங்க. இதுல ஆந்திராவை சேர்ந்த ராஜ் நிடிமோரு விவாகரத்தானவர். சமந்தாவையும் ராஜையும் இணைச்சு பல வதந்திகள் வந்துட்டு இருந்தாலும் இத பத்தி சமந்தா பொதுவெளியில பேசினதே கிடையாது. ரொம்ப காலமா சமந்தா சத்குருவோட யோக பயிற்சிகள் செய்யறாங்க. மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள்ல கலந்துட்டு இருக்காங்க. பல முறை ஈஷா யோகா மையத்துக்கு வருகிற வழக்கமும் அவங்க கிட்ட இருக்கு. தன்னோட பூஜை அறையில வச்சு லிங்கபைரவி தேவியை வழிபடுவாங்க சமந்தா. யோக விஞ்ஞானத்துடன் தம்பதியினருக்கிடையில ஆழமான பிணைப்பை ஏற்படுத்துற பூதசுத்தி விவாகா முறையில தனிப்பட்ட நிகழ்வா இன்னைக்கு கோவை லிங்கபைரவி அம்மன் கோவில்ல சமந்தா ராஜ் நிடிமொரு திருமணம் நடந்திருக்கு. தனக்கு ஏற்பட்ட மயோசைட்டிஸ் நோய் பற்றிய விழிப்புணர்வு, யோகா, தியானம், உடல் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வுன்னு ரொம்ப ஆக்கப்பூர்வமான ஆன்மீக தேடலோட இருக்கிற சமந்தாவுக்கு இந்த திருமணம் மேலும் சந்தோஷத்தை கொடுக்கட்டும்னு நாமும் வாழ்த்துவோம்.